வணக்கம் மக்களே, இது உங்கள் மக்கள் பார்வை. இன்று நாம் பார்க்க போவது இயற்கையால் நடக்கும் ஒரு வித்தியாசமான அதிசய நிகழ்வை பற்றிதான். ஆஸ்திரேலியாவின் கிறிஸ்துமஸ் தீவில் ஒவ்வொரு ஆண்டும் 10 கோடிக்கும் மேற்பட்ட சிவப்பு நண்டுகள் கடற்கரை நோக்கி இடம்பெயர்கின்றன. இது உலகின் மிகப்பெரிய உயிரின இடப்பெயர்வுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நிகழ்வு மழைக்காலத்தின் தொடக்கத்தில் அக்டோபர் முதல் ஜனவரி வரை நடக்கிறது. நண்டுகள் கடலில் முட்டைகளை இடுவதற்காக செல்வதால் ஒரு முழு தீவின் இயற்கை அமைப்பே தாறுமாறாக மாறுகிறது. இந்த பயணத்தின் போது நண்டுகள் சாலைகளை கடக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. பாதுகாப்பாக கடக்க ஆஸ்திரேலிய அரசு நண்டுகளுக்காக சிறப்பு பாலங்கள் மற்றும் அண்டர்பாஸ் சுரங்கங்களை உருவாக்கியுள்ளது. இது போன்ற இயற்கையையும் மனித சிந்தனையையும் இணைக்கும் ஒரு அழகான உதாரணம். 2025ஆம் ஆண்டுக்கான முக்கிய தேதிகளில், அதாவது நவம்பர் 15, 16, டிசம்பர் 16, 17 மற்றும் 2026 ஜனவரி 14, 15 இந்த நிகழ்வை நேரில் காண விரும்புகிறவர்களுக்கு முன்பதிவு மற்றும் பயண திட்டமிடல் அவசியம். இது போன்ற வித்தியாசமான உலக செய்திகளுக்காக மக்கள் பார்வையை தொடருங்க. நன்றி.